Growth உள்ள மரத்துக்கடியில தான் எடுத்திருக்கோம். இது இப்ப வச்சு ஒன் இயர் தான் ஆச்சு இந்த மரம். இந்த ஒன் இயர் ஆச்சு. நாங்க இது வந்து ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது கிராம் தான் இந்த மாங்காய் மரத்துக்கு நம்ம வச்சிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் தான். நாங்க இதுக்கு வேற எந்த மருந்து உண்ணி அடிச்சதே கிடையாது.
அடிச்சே கிடையாது.
ம- மருந்தடிக்காமயே அது நேச்சுரலா காய் பிடிச்ச காய் தான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால. இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஈல்டு.
சரி.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா இப்பவே எல்லாம் காய் பிடிச்சிருக்கு. நல்லா நல்லா நிறைய காய்கள்லாம் இருக்கு.
நிறைய காய் இருக்கு. பிஞ்செல்லாம்.
நல்லா பிஞ்செல்லாம் அப்படியே செட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இத்தனைக்கும் நாங்க வேற எந்த கெமிக்கல்ஸோ வேற எந்த இதுவுமே அடிக்க கிடையாது. ப- அடி உரமா வந்து நாங்க சாணி கூட இது மிக்ஸ் பண்ணி வச்சதோட சரி, வேற எதுவுமே வச்சது கிடையாது. நீங்க இந்த இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நான் இந்த ப்ராடக்ட்ல எனக்கு ரிசல்ட் இல்லை, நான் உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்பிகேஷனா இல்லை அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா, நீங்க வந்துட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன். ரிசல்ட் இல்லைன்னு நீங்க கன்ஃபார்மா சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் ரீஃபண்ட் பண்ணிடுறேன். நீங்க எவ்வளவு எடுத்தீங்களோ அதுக்கான பணம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
உங்க.